பௌர்ணமி சத்சங்க நேயர்களுக்கும் Temple Xpress நேயர்களுக்கும் அன்பான வணக்கங்கள். பௌர்ணமி சத்சங்கத்தில் நிறைய பேர் கலந்துட்டு இருக்காங்க, நிறைய பேரோட கலந்துக்க முடியாமல் போனதும் இருக்கு. ஸோ இப்படி முதல் மந்திரங்கள், முதல் 2-3 மந்திரங்களை விட்டுட்டவங்களுக்கு இப்போ இந்த விஜயதசமி, அதாவது அக்டோபர் 12ஆம் தேதி சனிக்கிழமை வரக்கூடிய வெற்றி திருநாள் அப்படின்னு கொண்டாடக்கூடிய அந்த விஜயதசமி அன்று ஒரு பெரிய அரிய வாய்ப்பு காத்துட்டு இருக்கு. என்ன வாய்ப்புன்னா, இதுவரைக்கும் இந்த லக்ஷ்மி மகாலட்சுமியினுடைய மந்திரம், அதாவது நம்மளுடைய வாழ்க்கையில் வளத்தை பெருக்கக்கூடிய ஆர் நம்மளுக்கு தேவையான விஷயங்களான ஒரு பண வருமானமோ, அண்ட் குடும்பத்தின் ஒற்றுமையோ, வேலை வாய்ப்புகளோ, திருமணமோ, குழந்தையோ, இப்படி பல பல ஆசைகளை நிறைவேற்றி கொள்ளக்கூடிய வரமாக கிடைக்கக்கூடிய சகல ஐஸ்வர்யங்களையும் நம்மளுடைய வீட்டிலும் நமக்குள்ளும் வெளியையும் நிரப்பி கொடுக்கக்கூடிய அந்த மகாலட்சுமியினுடைய மந்திரத்தை மறுபடியும் மறுபதிவாக யாருக்கெல்லாம் விட்டு போச்சோ அவங்களுக்காக வரப்போற விஜயதசமி அன்று ஆன்லைன் சத்சங்கமாக கொடுக்க இருக்கிறோம். தயவு செய்து வேணும்னு கேட்குறவங்களோ இல்லை உங்கள் வாழ்க்கையில் வளம் ஏற்படுத்திக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களோ கட்டாயமாக இந்த ஆன்லைன் சத்சங்கத்தில் கலந்துக்கிட்டு விஜயதசமி அன்னைக்கு எல்லாரும் சேர்ந்து அந்த மகாலட்சுமியினுடைய அருளை பெற்று நம்மளுடைய இந்த விஜயதசமியை வெற்றி திருநாளாக கொண்டாடலாம். கட்டாயமாக இது ஏற்கனவே கற்றுக்கிட்டவங்க அத்தனை பேரும் கண்டு அறிந்து தன்னுடைய அனுபவத்தில் நிறைய நல்ல விஷயங்கள் நடந்ததை சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி மற்றவர்கள் அனைவரும் கட்டாயமாக சகல செல்வங்களும் பெற்று வாழறதுக்கு இது ஒரு அரிய வாய்ப்பு, வந்து கலந்துக்கலாம். மகாலட்சுமியினுடைய மந்திரத்தை தெரிந்து கொண்டு கட்டாயமாக உங்கள் வாழ்க்கையில வளம் பெறலாம். வாங்க, விஜயதசமியை வெற்றி திருநாளா கொண்டாடலாம்.